இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று ஜூன் மாதம் 18ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் 5 நிமிடங்கள். நேற்றைக்கு நம்ம வாசகம் வாசித்தோம், தியானித்தோம். உங்களிடம் இருக்கிறதை தாராளமாக பிறருக்கு கொடுங்கள். அவ்வாறு நீங்கள் கொடுத்தால் கடவுள் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பார், அதற்குரிய பலனை உங்களுக்கு கொடுப்பார் என நேற்று நாம் தியானித்தோம். இன்றைக்கு கொடுங்கள், ஆனால் நீங்கள் கொடுப்பதை கட்டாயத்தின் பேரில் கொடுக்காதீங்க. எது பவுல் சொல்லுவார் பாருங்க, மாசிதோனிய மக்கள் கஷ்டப்பட்டாலும் ஏழ்மையா இருந்தாலும் தங்கிட்ட இருந்ததை என்ன பண்ணாங்க, எல்லாருக்கும் பகிர்ந்து வாழ்ந்தார்கள்னு சொல்லுவார். ஆனால் அதை போல மனமுவந்து கொடுங்க. இன்றைக்கு முக்கிய வசனமே அந்த முதல் வாசகத்தில் மைய வசனமே, முக மலர்ச்சியோடு யாரு கொடுக்குறாங்களோ அவர்களுக்குத்தான் கடவுளுடைய அன்பு இருக்குன்னு சொல்லி. கட்டாயப்படுத்தி கொடுக்காதீங்க. ஒரு செயலை செய்யறோம்னா மனமுவந்து செய்யுங்க. சரி போய் தொலையட்டும் ஒழியட்டும் என்று செய்யாதீங்க. மனமுவந்து செய்யலாம் விட்டுடு. இதைத்தான் ஆண்டவர் இன்றைக்கு நம்ம தியானிக்க அழைக்கிறார். ஒரு சின்ன ஒரு கதை ஒன்று ஞாபகத்துக்கு வருது. ஒரு நபர் என்ன பண்ணுவாராம், தினமும் ஆஃபீஸ் போயிட்டு வரும் பொழுது அங்கே வர வழியில் ஒரு வயசான பாட்டியம் என்ன பண்ணுவாங்களாம், சாத்துக்குடி விற்றுன்னு இருப்பாங்களாம். கமலா பழம், ஆரஞ்சு பழம் எல்லாம் விற்றுன்னு இருப்பாங்களாம். இவர் என்ன பண்ணுவாராம், தினமும் தினமும் என்ன பண்ணுவாராம், லஞ்ச் மதியம் சாப்பாடு சாப்பிட வரும்போது என்ன பண்ணுவாராம், வெயில் நேரம் இல்லையா, ரெண்டு பழம் குழங்கு வீட்டில் தரலான்னு சொல்லிட்டு தினம் வாடிக்கையாக ஒரு அரை கிலோ பழம் 1 கிலோ பழம் வாங்கின்னு போய் போகிறது வழக்கம் இருக்குது. அப்படி ஒரு சாப்பாட்டுக்கு ஒரு போகும்போது தினமும் என்ன பண்ணுவாராம், அந்த பழத்தை வந்து குறை சொல்லி தான் வாங்கின்னு போவார். என்ன பழம் இது, இது பாரு, இதெல்லாம் ஒரு பழம் இது, ஏன் அப்பா நல்லா தானே இருக்குது, என்ன தான் அதுக்கு குறாது. அந்த பாட்டியம்மா, நீ துண்ணு பாரு, இந்தா சாப்பிடு சாப்பிடு பார்ப்போம் எப்படி இருந்து பாரு, நல்லா தான் இருக்குது, என்ன தான் குறை உனக்கு, இது நல்லா இருக்குது, இது தின்னு பார்ப்போம், இது தின்னு பார்ப்போம் என்று இவர் என்ன பண்ணுவாராம், அந்த பழத்தை அந்த பாட்டிக்கு கொடுப்பாராம். ஒரு பாதி பழம் முக்கால் பழம் அந்த பாட்டி சாப்பிடுவாங்களாம். இவர் போயிடுவார்.
போயிட்டு ரொம்ப தூரம் இருக்கிற ஒரு இஸ்திரி போடுற அண்ணன் அங்கே இருப்பார் பொழுது, அவரு இவர்கிட்ட கேட்பாராம், ஏம்பா என்ன தம்பி வயசான பாட்டி ஏதோ விற்குது, தினமும் நான் பார்க்கறேன், நான் தினமும் அந்த பாட்டிகிட்ட பழம் நல்லா இல்லைன்னு மல்லுக்கு நிற்கிறீங்களே, என்ன தான் இது கதை? இது வயசான பாட்டி பாவம் வேவாத வெயில உட்காந்து வியாபாரம் பண்ணுது, அதுக்கிட்ட போய் இப்படி சண்டை பிடிக்கிறீங்களாப்பா அப்படின்னு அவர் கேட்பாராம் இவர்கிட்ட. அது இவர் சொல்லுவாராம், ஐயா நீங்கள் வந்து தப்பாக நினைக்காதீங்க, இந்த வெய்ய நேரம் இந்த பாட்டி மதியம் சாப்பிட்டுச்சோ சாப்பிடலையோ, நான் சண்டை போகிற சாக்கில் என்ன பண்ணுவேன், நான் ஒரு பாதி பழம் ஒரு பழத்தை அந்த பாட்டி சாப்பிட்றதுக்கு கொடுத்துடுவேன். அதனால் இந்த சாக்கில் அந்த பாட்டி கொஞ்சம் பசியாருது இல்லையா, ஏன்னா வயசான பாட்டி மயக்கச்சு தான் என்ன ஆகுறது, அதனால தான் தினமும் மல்லுக்கு நிற்கிற மாதிரி நின்று இந்த ஒரு பழத்தை சாப்பிட சொல்லுவேன் என்று அந்த அந்த நபர் சொல்லுவாராம். அந்த இஸ்திரி போகிற அண்ணனுக்கு, ஐயோ அப்படியா, நான் தப்பாக நினச்சிட்டேன் தம்பி, மன்னிச்சிங்க, பரவாயில்ல விட்டுருங்க. உடனே என்ன பண்ணுவாங்களா, இந்த இப்போ அவங்க கான்வர்சேஷன் முடிஞ்சிடுச்சு. இப்போ இந்த பாட்டி பழம் வைக்கிற பாட்டியும் பக்கத்தில் இருக்கிற ஒரு பாட்டி பேசிக்கிறாங்க, ஏம்மா தினமும் அந்த புள்ள என்ன பண்ணுது கொண்டு மல்லுக்கு நிற்கிது, உனக்கு கோபமாக இல்லையா? அடடி போடி, அந்த புள்ளாண்ட நான் சாப்பிடணும்னு நினச்சி 4 பழத்தை எனக்கு உரிச்சு கூப்பிட்டு போகிறான் தம்பி தினமும் தெரியுமா? அப்படியா பத்தியம்மா, அந்த பாவம் அந்த புள்ள காசு கொடுத்து வாங்கி உனக்கு கொடுத்துட்டு போகுது, அது தெரிஞ்சு தான் நான் 2 பழம் கூடவே நான் எப்பவுமே போடுவேன் அப்படின்னு இந்த பாட்டி சொல்லுமா. அந்த பையன் எனக்கு பழத்தை கொடுப்பான்னு தெரியும், தெரிஞ்சுதான் நான் எடை போடும்போதே 2 பழத்தை கூட நான் போடுவேன், அவன் இடையில சேர்த்து போடுவேன் அந்த பாட்டி சொல்லுச்சு. சகோதர சகோதரிகளே, தான் உதவுறேன் என்பது யாருக்குமே வெளிக்காட்டி கொள்ளாமல் இந்த பாட்டி 2 பழத்தை எக்ஸ்ட்ரா போடுறாங்க. அதில் ஒரு பழத்தை அந்த வெயிலில் அந்த பாட்டி கஷ்டப்படுதே இந்த பாட்டி அந்த நபர் உரிச்சு கொடுத்துட்டு போறாரு. எப்படிப்பட்ட ஒரு கான்வர்சேஷன் பாருங்க, யாருக்குமே தெரியாது. மனம் உள்ள இல்லையா, எப்படி ஒரு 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 உதவி செய்யறதை பாருங்க. இதைத்தான் ஆண்டவர் சொல்றார், நீ செய்கிற காரியத்தை தெரியாம செய், கைமாறு கருதாம செய், உன்னுடைய வழக்கை செய்வது இடக்கை அறியாமல் இருக்கட்டும். சரியா? தம்பட்டம் அடிக்காத, தம்பட்டம் அடிக்காது. அந்த காலத்துல யூதர்களுக்கு 3 விஷயங்கள் மிக மிக முக்கியமான விஷயமா கடைபிடிப்பாங்க. 3 விஷயங்கள் என்னன்னு சொன்னா, நோன்பு, பிறர் அன்பு செயல், இறை வேண்டல். நோன்பு இருப்பாங்க, பிறர் அன்பு செயலில் ஈடுபட்டிருப்பாங்க. இந்த பாஸ்கா காலம் வந்துன்னு வச்சிங்களேன், அவங்க செய்கிற உணவை கறி மீன் என்ன பண்ணுவாங்களாம், எல்லா படத்துல போய் கொடுப்பாங்களாம். இன்றைக்கி முஸ்லீம் சகோதரர் பாருங்க பார்ப்போம், இன்றைக்கி அந்த நோன்பு கஞ்செல்லாம் ஆக்கி இல்லாத போய் கொடுப்பாங்க. பார்த்துருக்கீங்களா நீங்கள்? கஞ்சி போய் கொடுப்பாங்க, கறி எடுத்துன்னு போய் கொடுப்பாங்க. இல்லாதப்பட்ட ஏழை மக்கள் கூட பகிர்ந்து கொள்வார்கள். அது ஒரு பேர் சொல்லுவாங்க, அது பேர் ஏதோ சொல்லுவாங்க, அது இஸ்லாமிய சகோதரர் சொல்லுவாங்க. நீங்கள் கமெண்ட்ல அதை சொல்லுங்க பார்ப்போம். நீங்கள் பகிர்ந்து கொள்வார்கள். அது வந்து யூதர்களுடைய ஒரு மரபு. அது நோன்பு இருப்பாங்க, கடுமையான நோன்பு இருப்பாங்க, பிறர் அன்பு செயலில் ஈடுபடுவாங்க. மூன்றாவது இறை வேண்டல் இல்லை. இந்த மூன்றும் யூத மக்களுக்கான உயிர் மூச்சா இருந்தது தொடக்க காலத்தில். காலங்கள் போக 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 இந்த மூன்று காரியங்களும் சடங்குகளாக மாறிவிட்டது. நோன்பு எப்படி இருப்பாங்க? நல்லா அப்படியே வெளியே பார்க்கணும், நல்லா வெள்ளை ஆடை கொடுத்துக்கிட்டுமா, ஜவமாலை போட்டுக்குவான், காவி ட்ரெஸ்ஸை போட்டுக்குவான். தான் நோன்பு இருப்பது எல்லாரும் பார்க்கணும். அப்போ விடுங்க, இப்போ மட்டும் இல்லையா? யோசிச்சு பாருங்க. வேளாங்கண்ணிக்கு நடந்து பாத யாத்திரை போகிற வச்சுக்குவோம், வச்சு பாருங்க பார்ப்போம். அவ்வளோ காலம் ரொம்ப மகான் மாதிரி இருப்பார் அவர். ஒரே சாராய கடையே கெதி, உருவம் வாங்குறதே அவருக்கு. ஆனால் அந்த 40 நாள் புனிதராக மாறுவாங்க பாருங்க. பக்தியா ஜவமாலை எடுத்துட்டு போய் சாமி சாமி மாலை போட போகிறோம், ஜவமாலை எனக்கு போட்டு விடுங்க சாமி. நடக்குதா இல்லையா? ஏன் சொல்றேன்னா, உண்மையாக இருந்த இறை வேண்டல் என்னது நோன்பிருத்தல் மாறி வேஷமா மாறிடுச்சு. இசப்பா சொல்ற பாருங்க, இங்க சொல்ற பாருங்க, நீங்கள் கடவுளிடத்துல வேண்டும் பொழுது உள் அறைக்கு சென்று தாள் போட்டுக்கிட்டு வேண்டுங்க. ஆண்டவருக்கு தெரியும். நோன்பு இருக்கும்போது முகத்தை கழுவுங்க. பிறர் அன்பு செயல் சொல்லும்போது மக்கள் பார்க்கணும்னு தெரு முக்கோழி அங்கேயும் கொடுத்துட்டு ஃபோட்டோ பிடிச்சி போட்டுக்காதீங்க. இப்போ பாருங்களேன், நீங்கள் ஒரு பானை, அதில் தண்ணி, ஒரு டம்ளர் வச்சுருப்பான், போஸ்டர் அடிச்சு ஓட்டுவான் தண்ணீர் பந்தல்னு. நடக்குதா இல்லையா அந்த உலகத்தில்? கடவுள் எதிர்க்கிறார். நீ செய்கிற நல்ல காரியத்தை தம்பட்டம் அடிக்காம செய், தம்பட்டம் அடிக்காம செய், முக மலர்ச்சியோட செய், உள்ளார்ந்த அன்போட செய். அந்த உள்ளங்கள் தான் ஏன் பேசணுங்க. அந்த இதைத்தான் ஆண்டவர் விரும்புகிறார். ஒரு நிகழ்வை சொல்லி நிறைவு செய்கிறேன். இது ஒரு கதை. நான் 11th படிக்கும் பொழுது ஒரு சப்ளிமெண்டரி ரீடர்னு சொல்லிட்டு துணை பாட நூல் ஒன்று வரும். ஒரு ஆங்கிலத்தில் ஒரு புஸ்தகம் ஒன்று வரும். அது நிறைய கதைகள், நன்னெறி கதைகள்லாம் அதில் இருக்கும். அதில் ஒரு கதை இது. ஒரு கணவன் மனைவி மிகுந்த ஏழை.
வயதானவர்கள் வீட்டில் சாப்பாட்டு கூட வசதி கிடையாது, எங்கேயாவது ஒரு வேளை சாப்பிட்டு தான் படுத்துப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு நிலையில் இருக்கின்ற ஏழைகள். அவங்களுக்கு ஒரு திருமண நாள் வருது. திருமண நாள் அப்போது கிஃப்ட் கொடுத்துக்குவாங்க இல்லையா, ஒரு பரிசு பொருள் பரிமாறிக்குவாங்க. அப்போது கணவன் யோசிக்கிறான், நம்ம மனைவிக்கு என்ன கிஃப்ட் கொடுக்கலாம் யோசிச்சு என்ன பண்ணுறான், சரி ஓகே ஒரு பொருள் முடிவு செஞ்சு வச்சிருக்கான், இது வாங்கி போய் கொடுக்கலாம் அவளுக்கு என்று கணவன் முடிவு செஞ்சுட்டான். மனைவி அந்த அம்மா முடிவு செய்கிறாங்க, நான் புருஷனுக்கு என்ன கிஃப்ட் வாங்கி கொடுக்கலாம் யோசிக்கிறாங்க அவங்க. இது வாங்கி போய் கொடுக்கலாம் என்று அந்த திருமண நாள் அந்த நாள் வருகிறது இல்லையா. காலை அந்த நடு இரவு அந்த 12 மணி 12:01 ஆரம்பிக்கும் பொழுது ஒரு மகிழ்ச்சி வரும் இல்லையா அந்த நாள் தொடக்கத்தில். அந்த 12:01 ஆகிறது, உடனே ஹாப்பி வெட்டிங்குன்னு சொல்லுவாங்க, எல்லாம் கட்டி அணைத்து வாழ்த்துக்களை பரிமாறி கிஃப்ட் பொருளை பரிமாறிக்கிறாங்க. இந்த அவனுக்கு ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு வந்தேன், அப்படியே இருந்தாங்க நானும் கிஃப்ட் வாங்கிட்டு வந்தேன் இருந்தாங்க என்று பரிமாறிக்கொள்கிறார்கள். அதை திறந்து ரெண்டு பேரும் திறந்து பார்க்குறாங்க. ரெண்டு பேருக்குமே பேரதிர்ச்சி, ரெண்டு பேருக்குமே பேரதிர்ச்சி. என்னன்னு சொன்னா, தன்னுடைய மனைவிக்கு நீளமான முடி. அவன் அந்த புருஷன் என்ன பண்றான், தன் மனைவிக்கு அழகா ஒரு கிளிப்பு வாங்கிட்டு வரான். ஒரு கிளிப்பு வாங்கிட்டு வரான். அந்த மனைவி பார்க்குறா, அவளுக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல, அப்படியே அப்படியே திகைச்சு போய் நிற்கிறா அந்த மனைவி. புருஷன் என்ன பண்றான், புருஷன் கிஃப்ட் வந்திருக்குல்ல, புருஷன் திறந்து பார்க்குறான், அந்த கிஃப்டை பார்க்குறான். அவனுக்கு அப்படியே ஒண்ணுமே புரியல, அப்படியே வச்சு நிற்கிறான். ரெண்டு பேரும் முகத்தை பார்த்துக்கிட்டு அப்படியே பார்க்குறாங்க. கணவனுக்கு கிடைத்த பரிசு எது தெரியுமா? அவனோட ஒரு வாட்ச் இருந்துச்சு. அந்த வாட்சுக்கு வந்து இந்த வாறு இல்லை, வெறும் மண்டை மட்டும் இருக்குது. அந்த வாட்சுக்கு அந்த மனைவி என்ன பண்றா, அந்த வாறு ஒன்று வாங்கிட்டு வந்து புது வாறு வாங்கிட்டு வந்து கொடுக்குறான். புருஷன் வாட்ச் கட்டட்டும் ஆசையா. ஆனால் நடந்தது என்னன்னு சொன்னா, அந்த வாட்சை விற்றுத்தான் அவன் கிளிப்பு வாங்கிட்டு வரான் மனைவிக்கு. அந்த வாட்சை வித்து மனைவிக்கு கிளிப்பு வாங்கிட்டு வரான் புருஷன். மனைவி என்ன பண்றா, தன் அழகான அந்த முடியை கட் பண்ணி அந்த கடைக்காரன்ட்ட வித்துட்டு தான், அந்த முடியை வித்துட்டு தான் என்ன பண்றா, தன் புருஷனுக்கு அந்த வாட்சி பட்டை வாங்கிட்டு வரா மனைவி. ரெண்டு பேருக்கும் அந்த பொருள் இப்போது பயன்படாது. ஆனால் அங்கே இருப்பது எவ்வளவு ஆழமான அன்பு யோசிச்சு பாருங்க சகோதரர். இப்படிப்பட்ட பரிமாற்றத்தை தான் இன்றைக்கு வாசகம் சொல்லுகிறது. உள்ளார்ந்த அன்போடு கொடுங்க, உள்ளத்திலிருந்து வரணும்.
உள்ளத்துலேருந்து வரணும். அப்படிப்பட்ட ஒரு கொடையா இருக்கணும் நீங்க கொடுக்கறது, அப்படிப்பட்ட அன்பா இருக்கணும். அப்படி உள்ளார்ந்த அன்போடு முகமலர்ச்சியோடு இடக்கை செய்வதை வழக்கை அறியாமல் யாரும் பார்க்காம தம்பட்டம் அடிக்காம இந்த உள்ளங்களுக்குள்ள பேசி பரிமாறிக்கொள்கின்ற இந்த விஷயங்கள் இருக்கு பாருங்க, அதுதான் கடவுளுடைய அன்பை நமக்கு நிறைவாக பெற்றொரு சகோதரர் தான் இன்னைக்கு. எனவே நாம் வாழும் காலத்துல நமக்கு இது போல கொடுக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சா தம்பட்டம் அடிக்க வேண்டாம், எல்லாரும் பார்க்கணும் வேண்டாம். நீ கொடுக்கறது சிறிய பொருளாக இருந்தாலும் உள்ளார்ந்த அன்போடு மன எல்லாம் முகமலர்ச்சியோட பார்த்து சாப்பிட வச்சுப்பா, இதை கொடுத்து பாருங்க பார்ப்போம். நீங்க ஒரே ஒரு நிகழ்வு சொல்லி நிறைவு செய்கிறேன். இன்றைக்கு எத்தனையோ வீடுகளில் சொந்தக்காரங்க வருகின்ற பொழுது எத்தனை குடும்பத்தார் முக மலர்ச்சியோடு சொந்த பந்தங்களை வரவேற்கிறார்கள். சிந்திச்சு பார்க்கணும். நம்மளாம் பைபிள் வாசிக்கிறோம், கடவுளை தியானிக்கிறோம், நடைமுறையில் எப்படி வாழறோம்? ஒரு சொந்த வருதுன்னு வச்சுங்களேன், அவங்கள சொல்கிறாங்க, ஐயோ வாங்க வாங்க, என்னங்க நீங்கள் எப்போ பார்த்தவங்கள இப்போ வரீங்க பாருங்க, எங்கெல்லாம் இருக்கிறது கண்ணு தெரியல உங்களுக்கு, வாங்க உட்காருங்க உட்காருங்க, என்னங்க பைய எடுத்து போடு, கட்டில் எடுத்து போடு, அதை போடு இதை போடு என்று முகத்திற்கு முன்பாக உட்கார வச்சுட்டு உள்ளே போயிட்டு சனியை எப்போ தான் போவோன்னு தெரியல. உண்டா இல்லையா? நடக்குதா இல்லையா? சகோதரர்களே, அப்படிப்பட்ட உபசரிப்பு, அப்படிப்பட்ட கொடுத்தல், அப்படிப்பட்ட உதவி, அப்படிப்பட்ட பகிர்ந்து கொள்ளுதல் அவசியம் கிடையாது. அப்படின்னு சொல்ல வேண்டாம். முகமலர்ச்சியோடு உள்ளார்ந்த அன்போடு உங்கள்கிட்ட இருக்கிற மற்றவங்களை பகிர்ந்து கொள். அப்படி இருந்தால் கடவுளுடைய அன்பு உன்னிடத்திலே கூடிக்கொள்ளும். இன்றைக்கு முதல் வாசகத்துடைய மைய வசனமே அதுதான். முகமலர்ச்சியோடு கொடுப்பவரே கடவுளின் அன்புக்கு உரியவர். கொடுங்கள், உங்களுக்கு கொடுக்கப்படும். அம்மிக்கு குலுக்கி சரிந்து விழும்படி கடவுள் உங்கள் மடியிலே அள்ளி போடுவார். கடவுள் உங்கள் மடியிலே அள்ளி போடுவார். இதுல மாற்றமே கிடையாது சகோதரர்களே. எனவே நாம் பகிர்ந்து கொள்கின்ற பொழுது இவ்வாறாக பகிர்ந்து கொண்டால் கடவுள் நம்மை குறைவின்றி நிறைவாக ஆசீர்வதிப்பார். நாம் ஒரு மடங்கு செஞ்சால் 100 மடங்காக கடவுள் மடியில் அளந்து போடுவார். இது உறுதி. நான் சந்திப்போம்.